ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு வித்தவுட் ஃபயர் நம்ம ஒரு குக்கிங் ஸ்வீட் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் சர்க்கரை எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிடலாம். அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு பவுலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு நம்ம சுகரை தனியாக எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? அது நான் அப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா? அப்புறம் இதில் வந்து ஒரு கொஞ்சம் இந்த அளவுக்கு முந்திரி, இந்த அளவுக்கு பாதாம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வந்து பிஸ்கெட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 20 பிஸ்கெட்டு. அதை நம்ம போட்டு ஒரு மாதிரி பிஸ்கெட் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் போட்டு பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ இது கூட இந்த அரைச்சிட்டு வந்த பவுட்ரு இந்த மாதிரி அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்க்குறேன். சரியா? அதுக்கப்புறம் இது கூட இந்த ஃபுட் கலர்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஃபுட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இது போட்டுட்டு இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் போட்டு நம்ம பிசைஞ்சிடணும். கோதுமை மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஷைனிங் ஆகிறதுக்காக கொஞ்சமாக நெய் போட்டு இன்னும் நல்லா பிசைஞ்சி அப்படி பக்கம் வச்சிடலாம். இது வந்து அவுட்டர் மாவு, உள்ளேக்கு வந்து ஒரு ஸ்டஃப் வந்து ஒயிட் கலரில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த மாதிரி இதை வந்து இப்படி பிசைஞ்சிட்டு நம்ம இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் மாவு எப்படி பிசைன்றதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம முதல்ல எடுத்து வச்சோம் இல்லையா 3 டேபிள் சுகரு, அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப்பு பால் பவுடர் போட்டுட்டு பால் தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, இதை நல்லா இப்படி பண்ணி நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை நல்லா இந்த மாதிரி திரட்டிக்கலாம். திரட்டிட்டு நீங்கள் ஒரு பட்டர் பேப்பரில் வச்சுக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு திரட்டிட்டு இந்த நம்ம அந்த ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரோல் பண்ணி வச்சுருக்கதை எடுத்து நடுவில் வச்சிடணும். நடுவில் வச்சுட்டு இதை இப்படி எடுத்து இப்படி மூடிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறத எடுத்து இப்படி மூடி இதை நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளே வச்சு நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி வெளியே தெரியாத அளவுக்கு பண்ணிவிட்டு நம்ம இப்படி கட் பண்ண போகிறோம். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. வித்தவுட் ஃபயர் நம்ம ஸ்வீட்டு நல்லா பண்ணிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நிறைய காம்படிஷனில் வித்தவுட் ஃபயர் குக்கிங் நம்ம பண்ணும்போது இதை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இது சக்ஸஸ் ஆகும். இதை கொஞ்சம் நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா அழகாக கட்டி ஆகிடும். சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கான ஆன்ல வச்சுக்கோங்க.
பெல் ஐக்கான ஆன்ல வச்சுக்கோங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.
பாய் பாய்.